நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், தனித்துவமான ஸ்பெஷலான ஒரு உணர்வு உங்கள் காதல் வாழ்க்கையில் இந்த வாரம் உங்களுக்கு கிடைத்தாலும் அதை விட மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, எனவே அதே உயர் அதிகாரிகள் உங்களை வாயார பாராட்டக்கூடிய சூழ்நிலைகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்காக நீங்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம் அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையிலான ஆவணி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காக மட்டுமே வழங்கியிருக்கிறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே ஆதரவு தருபவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. வாங்க வீடியோக்குள்ளார இப்போ போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. இரண்டுமே வந்து சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றமாக 11 செப்டம்பர் 2023 திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆவணி மாதம் 25ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. அடுத்த மாற்றமாக 13 செப்டம்பர் 2023 புதன்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் சூரியனுடன் சேர்க்கை பெற்றுக் கொண்டுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் நிறைய காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. ஆனாலும் நீங்கள் தீவிரமாக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணுங்க. அப்போதுதான் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெற முடியும் என்பதை. தடை தாமதங்கள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உடையக்கூடிய வகையில் சிறப்பாக நீங்கள் செயல்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். தீவிரமாக உழைப்பை போடுங்கள். உங்களுக்கு அற்புதமான வெற்றிகள் இந்த வாரம் காத்திருக்குங்க. உங்க மனசுல வெவ்வேறு விதமான ஆராய்ச்சி சம்பந்தமான சிந்தனைகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. ஆரோக்கியத்துல சின்ன சின்ன தொல்லைகள், சில விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சமுதாயத்துல நீங்க பழகும் போது பொறுமையாக நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பலதரப்பட்ட மக்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு உங்களுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறதுனால நீங்கள் சமாளிச்சிருவீங்க. சில பேருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர்ல இருந்து கூட நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சில பேருக்கு இருக்கிறது. எனவே நல்ல செய்திகள் வந்து சேர்ந்து உங்களுக்கு மனசுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். ஆனா நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஆடம்பரமா வாழக்கூடாது. ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. எதிரிகள் கொஞ்சம் பலம் கூடி காணப்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவதன் மூலமாக, பொறுமையாக செயல்படுவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையை நீங்கள் சமாளிக்க முடியும். சில முக்கியமான விஐபிகளை சந்தித்து உங்க எதிர்காலம் குறித்த நல்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நம்பகமான ஒருத்தருடைய உதவிகளை நீங்கள் பெறலாம் அல்லது தேவையான ஆலோசனைகளையும் நீங்கள் அவற்றிருந்து நம்பகமான நபர்களிடமிருந்து நீங்கள் பெறலாம் நண்பர்களே. அதன் மூலமாக பண பிரச்சனைகள் தீரும். இந்த வாரம் நீங்கள் மது, போதை போன்ற பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதனால உடல் ஆரோக்கியம் கெட்டு போறது மட்டும் இல்லாம மன அழுத்தமும் ஏற்படும் நண்பர்களே. அதனால இந்த வாரம் நீங்கள் போதைப் பொருட்கள் விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக செயல்படுங்க.
பாகப்பிரிவினை சம்பந்தமான முயற்சிகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைவிடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிகளை நீங்கள் சிறப்பான நபர்களை சந்தித்து நீக்கிக் கொள்ள முடியும். தடையாக இருக்கக்கூடிய பல காரியங்களை நீங்கள் இந்த வாரம் சந்தித்தாலும் காரிய தடைகளை நீக்கிக் கொள்வதும் உங்களால் முடியுங்க. அது கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டால் போதுமானது. படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறுவதை நீங்கள் காண முடியும். இந்த வாரம் உங்களுக்கு கையில வந்து பணப்புழக்கம் அதிகரிக்க நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. இந்த வாரம் நீங்கள் மது மற்றும் போதைப் பொருட்களை மட்டும் எடுத்துக்கொள்ளாதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு ஆதாயம் பெனிஃபிட் கிடைக்காமல் போனாலும் பொறுமையாக வியாபாரத்திலும் நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் வந்து கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய நபர்களை அறிமுகம் செய்து வைப்பாங்க. அந்த கஸ்டமர் மூலமாக அறிமுகமான நபர்கள் மூலமாக சின்ன சின்ன பண பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த மாதிரி புதிய நபர்கள்ட்ட நீங்க பழகும்போது உங்க வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க சில சங்கடங்களை தவிர்க்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணும் நண்பர்களே. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. உங்களுக்கு கைக்கு வந்து கை நழுவி போன சில ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும். மன மகிழ்ச்சி அதன் மூலமாக இருக்குங்க. இந்த வாரம் தொழிலில் உங்க பார்ட்னர் கூட இருக்கக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் குறைந்தாலும் நீங்கள் புதிய பார்ட்னர்களை சேர்க்கறது பத்தி யோசிப்பீங்க. ஏன்னா கூட்டு தொழில உங்க கூட்டாளிகளுடைய பேச்சு, செயல் எல்லாமே சிறப்பாக அமையாது. அதனால நீங்க புதிய கூட்டாளிகளை சேர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. தொழில பங்குதாரர்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில பிரச்சனைகளால காரியங்கள் தடைபட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு பலத்த போட்டிகள் இந்த வாரம் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு முன்னேற்றங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. எதிர்பார்த்த லாபங்கள் இல்லாமல் போனாலும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. இப்பொழுது உங்களது நீங்கள் கவனமாக உங்க தொழில் வந்து அதிகமான சிறப்பான ஒரு அட்டென்ஷன் நீங்க கொடுக்கும்போது நல்ல ஒரு புரிதலை தொழில் மீது ஏற்படுத்திக் கொள்ளும் போது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னதான் மந்தத்தன்மையாக இருந்தாலும் வெகு சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியாமல் போனாலும் உங்களால் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். சிறப்பான வழக்கமான லாபத்தை உங்களால் ஈட்டிக்கொள்ள முடியுங்க. அதுக்கு கொஞ்சம் நீங்கள் புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல நீங்க வந்து உங்க விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள்லாம் இந்த வாரம் நீங்க தள்ளி வைக்கிறது தான் நல்லதுங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்துல பொறுமையாக நீங்க சிறப்பான அட்டென்ஷன் செலுத்தி நீங்க புரிதலை ஏற்படுத்தி கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு வாரம் இந்த வாரங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலோட நீங்க எப்போதும் இணைந்திருந்தால் தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும் இல்லையா? ஸோ அனைவருமே இப்போதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களை மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில ஸ்பெஷலான இண்டிவிஜுவலான ஒரு தனித்துவமான ஒரு காதல் வாழ்க்கை உணர்வு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதலில் தனித்துவமாக நீங்கள் உணர்ச்சிகளை பெறுவீங்க. இப்பொழுது உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இந்த வாரம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களது கருத்துக்களை சிறப்பாக ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. ஆனா மூன்றாம் நபரை உங்க காதல் வாழ்க்கையில நீங்க தலையிட அனுமதிக்க கூடாது. மூன்றாம் நபரை நீங்கள் நம்பக்கூடாதுங்க. ஸோ நீங்க அனுமதிக்காதீங்க மூன்றாம் நபரை. அதன் மூலமாக உங்க காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும். தனித்துவமான நல்ல உணர்வுகள் உங்க காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரங்க. அலுவலகத்துல நான் பணிபுரியுறேங்க, எனக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்க உங்க பொறுப்புகளை சரியாக செய்யலை அப்படின்னா நீங்க உயரதிகாரிகளோட கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்க பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதே உயரதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களால் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே வேலையை மட்டும் கவனமா இருங்க. உயரதிகாரிகள் வந்து கோவப்படுறதும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதும் உங்க கையில தான் இருக்கு. கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் உங்க பணிகளை சரியாக செய்யுங்க. ஆனா திறமைக்கு நல்ல பாராட்டுகள் இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க திறமைகளை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அலுவலக பணிகள் அமையுதுங்க. கலைஞர்களுக்கு புதிதாக ஒர்க் நிறைய வந்து சேர்ந்தாலும் எதிர்பார்த்தபடி லாபம் இல்லாமல் போகலாம். அதனால கலைஞர்கள் சின்ன சின்ன மன வருத்தங்களை பெற்றாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படி பார்க்கும் பொழுது சின்ன சின்ன தொல்லைகள் வந்து சேர்ந்து அது உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால நீங்க சாமர்த்தியமான உங்களுடைய சாதுரியமான புத்திசாலித்தனத்தினால சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்க ஈஸியா ஊதி தள்ளிடுவீங்க. ஆனா தந்தை வழி உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்யக்கூடாதுங்க. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற வாக்குவாதங்களை உங்க தந்தை வழி உறவினர்கள் கூட நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த வாரம் குடும்ப வாழ்க்கையை வந்து உங்க பழைய நினைவுகளை நிறைவு கூறக்கூடிய வகையில் புதிதாக நிறைய செயல்பாடுகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ இப்போ நீங்க திருமண வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்க எதிர்காலத்துல நீங்கள் அதை வந்து திரும்ப நினைவு கூறக்கூடிய வகையில் நல்ல ஒரு திறமையாக இப்பொழுது செயல்களை நீங்கள் செய்ய முடியும். எனவே நிறைய விஷயங்களை நீங்கள் பெட்டராக செய்ய திருமண வாழ்க்கையில புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நினைவு கூறத்தக்க வகையில் அது அமையுங்க. இப்பொழுது உங்க குழந்தைகள் சில பேர் வந்து சுற்றுலா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விலையுயர்ந்த சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. சில பேர் ஆடைகள் வாங்குவாங்க, சில பேர் ஆபரணங்கள் வாங்குவாங்க. அந்த மாதிரியான செலவுகள், சுப செலவுகள் அதிகரிக்குங்க. சுப காரியங்களுக்காக நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். சில பேர் வந்து சொத்து வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. வாங்கிய சொத்துக்களை வந்து விற்று அதன் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் அந்த மாதிரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் உழைப்பீங்க. உங்க குழந்தைகளாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு சொத்துக்கள் விற்பனை செய்வதன் மூலமாக லாபகரமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு வாரங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மாணவ மாணவிகள் ஆசிரியர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கிறதுனால நீங்கள் உழைப்பை தயங்காமல் போடுங்க. கூடுதலாக கவனம் செலுத்துங்க. விளையாட வேண்டிய நேரத்தில் விளையாடுங்க. படிப்பு செலுத்த வேண்டிய நேரத்தில் படிப்புல கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் உங்களுக்கு ஆசிரியர்களின் ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டா மாணவர்கள் சிறப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். மேலும் தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். அதன் மூலமாக மாணவர்கள் ஞாபக சக்தியை வளர்த்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெற முடியும். நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் மிக மிக சிறப்பாக பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன்கிழமை அன்னைக்கு வராக பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இந்த வாரம் காத்திருக்குங்க. மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்ல செய்த மாலைகளை சூட்டி வழிபாடு செய்து வாருங்கள். அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். உங்க வியாபாரத்தை சிறப்பாக மாத்துறதுக்கு புதன்கிழமை அன்னைக்கு வராக பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதோ பெல் பட்டனோ ஆல் பட்டன் அழுத்துறதோ கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சந்தாதாரர்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து அதிகமான வியூஸ் கிடைக்கும், நம்மளுக்கும் ஒரு உற்சாகம் வரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறபடி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா தான் உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்கும். மேலும் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தயங்காதீங்க. உங்கள் கருத்துக்களை வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது உதவியாக அமையும். மீண்டும் அடுத்த வார rasi palangal எப்படி அமைதுங்கிற நெக்ஸ்ட் rasi palangal, வார rasi palangal வீடியோ மற்றும் தினசரி rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.